ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கான கிளாஸில் பட்டி மட்டும் நம்ம தனியாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இப்போ பட்டி நார்மலாக நம்ம back and front portion cut பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து நம்ம பட்டி எடுத்துப்போம். சம்டைம்ஸ் கிளாத் வந்து நமக்கு பத்தலை அப்படின்னா கை போர்ஷன் வந்து கட் பண்ணதுக்கப்புறம் மீதி கிளாத் இருந்தால் அதில் யூஸ் பண்ணிப்போம். அப்படி இல்லை சேம் கலரில் வேறு ஏதாவது கிளாத் வந்து ரிலேட்டடாக இருந்ததுன்னா அதை வச்சு நம்ம வந்து பட்டி யூஸ் பண்ணிப்போம். இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். பட்டிக்கு வந்து எனக்கு தனியாக ஒரு கிளாத் நான் வந்து எடுத்திருக்கேன். என்னோடய கிளாஸில் பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நான் தனியாக முன்னாடி போட்டிருப்பேன். அதுபடி ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த பட்டி வந்து கண்டிப்பாக புரியும். நார்மலாக நோட்டில் பட்டிக்குன்னு ஒரு அளவு எடுத்து வச்சுப்பேன். அது வந்து நாலரை. அது போடுறதுக்கு முன்னாடி இப்போ காட்டுறேன் இல்லையா பதினொன்றரை, இது வந்து மார்பு சுற்றளவோட அளவு. அதை வந்து மார்பு சுற்றளவு பதினொன்றரை அப்படின்னு இருந்ததுன்னா பட்டிக்கு வந்து நம்ம பத்தரை அப்படியே ஒரு இன்ச் லெஸ் பண்ணிவிட்டு நம்ம சைடில் வந்து ஒரு கோடு போட்டுக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே அதில் புரியும். கிளாத்தில் வந்து சைடில் நான் வந்து ஒரு இன்ச் லெஸ் பண்ணிட்டேன். இப்போ மீதி உள்ள கிளாத்தில் தான் நம்ம பட்டி மார்க் பண்ணுறோம். ப்ளவுஸில் அளவு எடுத்து நான் அளவு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அதோட மொத்த அளவு பார்த்திங்கன்னா நாலரை. நாலரை வந்து நான் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணி இப்போ அதை தான் வந்து ஒரு கோடு மாதிரி போட்டுருவேன். அந்த ஸ்மால் போர்ஷன் மட்டும்தான் நமக்கு வந்து பட்டி. அந்த நாலரை இன்ச் மட்டும்தான் நான் இந்த கிளாத்லேருந்து தனியாக எடுக்க போகிறேன். அதுக்கு தான் பட்டி அளவு. ரொம்பவே சிம்பிள் தான். மார்பு சுற்றளவுலேருந்து சைடில் ஒரு இன்ச்சு லெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு நாலரையா அஞ்சரையா அப்படின்னு சொல்லி பட்டியோட அளவு என்னவோ அதை எடுத்து மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போது இந்த போர்ஷன் மட்டும்தான் பட்டியோட அளவு. இதை எப்படி நான் வந்து கரெக்டாக மடித்து தைக்கிறதுக்கெலாம் டிவைட் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு நம்ம அடியிலேருந்து வந்து மார்க் பண்ணிக்கணும். டாப்பில் பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் முக்கால் இன்ச்சும் ரைட் சைடில் ஹாஃப் இன்ச்சும் சின்னதாக ஒரு பாயிண்ட் வச்சுட்டு அதை அப்படியே கர்வ் பண்ணிக்க வேண்டியதான். நான் காட்டுற மாதிரி நீங்கள் கர்வ் பண்ணிக்கோங்க. கீழே ரொம்ப டவுன் ஆகி வரக்கூடாது, மேலேருந்து ஏத்தமாக லைட்டாக அப்படியே இறங்கி வந்துடணும். நம்ம அந்த கர்வ் வரைகிறதுக்கு முன்னாடியே போட்டிருப்போம் முக்கால் இன்ச்சு அரை இன்ச்சு அப்படின்ட்டு. அந்த பாயிண்ட்ஸ்லேயே டிஃப்ரெண்ட் இருக்கும். ஒரு கால் இன்ச்சாவது நமக்கு வந்து லெஃப்ட் சைடில் பெருசாக இருக்கணும், ரைட் சைடில் லைட்டாக சின்னதாக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் அர்க்காத் போட்டுக்க வேண்டியதுதான். ஃப்ரண்ட் சைடில் டபுள் அர்க்காத் போட்டுக்கோங்க. ஏன்னா அது சின்ன போர்ஷன் அப்படின்றதால நமக்கு அடையாளத்துக்காக டபுள் அர்க்காத் போட்டுப்போம். லெஃப்ட் சைடில் சிங்கிள் அர்க்காத் போட்டுட்டு நம்ம அப்படியே ஓப்பன் பண்ணிக்க வேண்டியதான். பட்டி மார்க் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். இப்போ என்கிட்ட கிளாத் இருந்ததால் நான் வேறு கிளாத் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இல்லை கையில் கிளாத் இருந்ததால் நான் அதை கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு வேளை கிளாத் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பாதி பாதியாக நமக்கு கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பட்டி வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.